என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது சங்கீதக்காரர் தாவீது சொல்கிறார், தன்னுடைய தேவைகள் மத்தியிலே அவர் இருக்கிற பொழுது அவர் சொல்கிறார். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று இரண்டை வாசித்து பாருங்கள். வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று சொன்னார். என் அன்புக்குரியவர்களே, இந்த புதிய மாதத்தில் இந்த இரண்டாவது தேதியிலும் கூட உங்களுடைய தேவைகள் எத்தனை அதிகமாக இருந்தாலும் கவலைப்படாதிருங்கள். உங்கள் தேவை எதுவாக இருந்தாலும் கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் உங்களுக்கு ஒத்தாசை அனுப்புவார். பரலோகத்திலிருந்து உங்களுக்கு ஒத்தாசை அனுப்புவார். உன் தனிப்பட்ட வாழ்க்கை உன் தேவைகளுக்கு ஒத்தாசை அனுப்புவார். உன் குடும்ப வாழ்க்கையின் தேவைகளுக்கு உனக்கு ஒத்தாசை அனுப்புவார். உன் வேலைக்கு தேவையான காரியத்துக்கான ஒத்தாசை அவர் அனுப்புவார். உன் வியாபாரம் தொழிலுக்கான காரியத்தின் ஒத்தாசை அவர் அனுப்புவார். ஊழியத்தின் பாதையிலே உனக்கு ஒத்தாசை அவர் அனுப்புவார். ஒருவேளை உங்கள் பிள்ளைகளுடைய காரியங்களுக்காக ஏதோ ஒரு காரியத்துக்காக தேவைக்காக ஆண்டவருடைய சமூகத்தில் நீ ஜெபித்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் உனக்கு ஒத்தாசை அனுப்புவார். சரியான நேரத்தில் அவர் உனக்கு ஒத்தாசை அனுப்புவார். உனக்கு அவர் அற்புதத்தை செய்வார். தேவாதி தேவன் இந்த புதிய மாதத்தில் தேவன் உன்னை ஆச்சரியமாய் நடத்தப் போகிறார். உன் கண்கள் அதிசயப்பட்டு பூரிக்கும் அளவுக்கு தேவன் உன்னை அதிசயமாய் நடத்துவார். உனக்கு பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி அவர் உங்களை நடத்துவார். சங்கீதக்காரர் தாவீது, ஆண்டவரே எனக்கு ஒத்தாசை அனுப்பும் என்று சொல்லி கேட்டது போல இன்றைக்கு நாமும் கேட்போம். கர்த்தர் நிச்சயமாக உங்களுக்கு ஒத்தாசை அனுப்பி உங்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து நடத்துவார். எந்த நாளுக்கான உங்கள் தேவை என்னவோ அந்த தேவை பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்புவார். இந்த மாதத்தில் ஒவ்வொரு தேவைகளும் தேவன் பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்புவார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மன்னாவை புசிக்கும்படியாக தேவன் வானத்தை திறந்து மன்னாவை பொழிந்து அவர்களை நடத்தின தேவாதி தேவன் உங்கள் தேவைகள் என்னவோ அதை சந்தித்து உங்களுக்காக வானத்தின் வாசல் கதவை திறந்து ஒத்தாசை அனுப்பி உன் தேவைகளை நிறைவு செய்வார். உன் தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில உன் குறைகள் ஒவ்வொன்றையும் நிவர்த்தி செய்யத்தக்கதான ஆசீர்வாதத்தை தேவன் கொடுத்து ஒரு நிறைவை உன் வாழ்க்கையை நீங்கள் பார்ப்பீர்கள்.
பரலோகத்திலிருந்து கர்த்தர் உனக்கு ஒத்தாசை அனுப்புவார். செபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரம பிதாவே, இந்த மகிமையான இந்த நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த காலை பொழுதில் நம்முடைய வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு கர்த்தர் பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்புவீராக. எத்தனை தேவைகளோடு கூட காத்திருக்கிறார்களோ, என்ன காரியத்துக்காக தேவைகளோடு கூட காத்திருக்கிறார்களோ, அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே, குடும்ப வாழ்க்கையிலே, அவருடைய வேலைக்கான காரியத்திலே, அவருடைய வியாபாரம் தொழிலுக்கான காரியத்திலே, அவருடைய பிள்ளைகளுக்கான காரியத்திலே, ஊழியத்தின் காரியத்திலே, எந்த காரியத்துக்கு ஒத்தாசையோடு கூட எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்களோ, கர்த்தர் அவர்களுக்கு ஒத்தாசை அனுப்பி அவர்களை ஆசீர்வதிப்பீராக. பரலோகத்தின் வாசல் கதவுகளை திறந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒத்தாசை அனுப்பும் அப்பா. வானத்தை திறந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒத்தாசை அனுப்பும் ஆண்டவரே, அனுப்பும். உம்முடைய பிள்ளைகளுக்கு என்ன தேவை என்று சொல்லி அறிந்திருக்கிறீர். அந்த தேவைக்கு ஒத்தாசை அனுப்பி உம்முடைய பிள்ளைகளுடைய வாசஸ்தலத்தை விசாரித்து அவருடைய குறைகள் அத்தனையும் ஒன்றுமில்லாதபடிக்கு நிறைவாக உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்தருளும் சுவாமி. நீர் அப்படி செய்ய போவதற்காக நன்றி. இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகளுக்கு என்னென்ன தேவை இருக்கிறதோ அத்தனை தேவையும் நிறைவாக சந்தித்து இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வாதமாக வழிநடத்தி செல்ல போவதற்காக உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம் அப்பா. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் ஆளுகைக்கு ஒப்புக்கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, கர்த்தர் உங்கள் தேவை எதுவாக இருந்தாலும், அதிகமாக இருந்தாலும், தேவாதி தேவன் அந்த தேவை பரலோகத்திலிருந்து ஒத்தாசை உங்களுக்கு அனுப்பி அந்த தேவை நிறைவு செய்வார். God bless you.